கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் தானியேல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பின்பு இராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரித்தான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஆஹ் பார்த்தீங்கன்னா ஆஹ் ராஜா ஒரு கனவு காண்றாரு. அதுக்கு அர்த்தத்தை வந்து அவர் கேட்கல. அர்த்தம் கேட்டால் ஏதாவது சொல்லிடுவாங்க, ஏதாவது அவங்கவுங்களுக்கு தோண மாதிரி அர்த்தத்தை சொல்லிடுவாங்க. அப்போ ராஜா என்ன சொல்றாரு, நான் கண்ட தரிசனத்தையும் சொல்லணும், அதுக்கு அர்த்தம் சொல்லணும்னு சொல்லிட்டாரு. அப்போ அப்போ அந்த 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 அதிகாரத்திலே பதினோரு வருஷம் பார்த்தீங்கன்னா, அப்போ அவர் ஒரு ஒருத்தர் சொல்லுவாரு, மாம்சமா இருக்கிறவரோட வாசம் பண்ணாத தேவர்களை ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்க ஒருவரும் இல்லை என்றார்கள். அதாவது மனுஷனோடு வாழாத ஒரு தெய்வம் இருந்தார்னா அவங்க சொன்னாதான் உண்டு, மற்றபடி யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் கனவு தரிசனம் ஒரு கனவு வருது, அந்த ராஜாவுக்கு அந்த கனவை எப்படி நம்ம சொல்ல முடியும், அவர் சொல்லாம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு. அப்போ தானியேல் ஜெபிக்காரு, தானியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்டது, அந்த தரிசனம் வெளிப்படுத்தப்பட்டு அவர் அர்த்தம் அர்த்தத்தை சொல்றாரு. அப்போ வேதத்துல பாத்தீங்கன்னா தேவன் அந்த எப்படி எப்படி இருக்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தருடைய கனவை அடுத்த நான் இவர் கேட்கிறாரு, இவர் சொல்றாரு அடுத்தது, அதுக்கு அது அந்த அந்த தரிசனம் சொல்லி வேற அர்த்தம் சொல்றாரு. ஸோ தேவனுக்கு முன்பாக வெளியாக்கப்படாத எதுவுமே கிடையாது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு தேவனுடைய உண்மையா தேவனை நேசிக்கிற பிள்ளைகள், தேவனோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கண்டி கண்டிப்பா கர்த்தர் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவார். பூமியின் சகல காரியத்தையும் வெளிப்படுத்துவார். எந்த வேலையிலையுமே நம்ம வாழ்க்கையிலுமே அப்படி ஒரு ஜெப வாழ்க்கை. தானியேல் என்ன பண்ணாரு, மூ ஜெப வாழ்க்கையில சரியா இருப்பாரு. அதை மட்டும் கர்த்தர் அவரோடு பேசினார். நம்மளும் இன்னைக்கு வாழ்க்கையில இந்த தினத்துல நம்மளோட ஜெப வாழ்க்கை தானே நம்ம ஏதாவது ஜெப வாழ்க்கை ஏதாவது ஒண்ணு மறுத்து இருந்தாலும் உணர்ந்து போயிருந்தாலும் இந்த ஒரு விஷயம் கர்த்தரை மன்னிப்பு கேட்போம். ஒரு ஒரு தானியேலை போல ஒரு வைராக்கியமான ஜெபம், தேவனோடு மன்றாடுகிற ஜெபம், தேவனுக்கு பிரியமான ஜெபம் எடுக்க அந்த அர்ப்பணிப்போம். கரெக்டான டைம் ப்ரேயர் பண்ணுவோம். இந்த பூமியில எல்லாவற்றையும் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வோம். சகல காரியத்தையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த பூமியில எல்லா விஷயமும் சாட்சி உள்ள வாழ்க்கை வெளி தருவார். நீங்க போக வேண்டிய பாதையை உங்களுக்கு கர்த்தர் பேசுவார், வழிநடத்துவார். அதன்படி போவீங்க, ஜெயங்களை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.